வணக்கம் நண்பர்களே, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நான் டாஸ்மார்க் எல்லாம் வந்து மூடிடுவேன், வேறு யாருமே வந்து அதை சொல்ல மாட்டேன்றாங்க. நான் முதலமைச்சர் ஆனால் இதை வந்து டாஸ்மாக்கை மூடிடுவேன். ஏன்னா நான் அப்படி சொன்னால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு கோடி குடிமக்கள் இருக்காங்க, சாரி குடிமகன் வந்து இருக்காங்க, அவங்க ஓட்டெல்லாம் போயிடும். அதுக்காகலாம் நான் பயப்படல. நான் வந்தால் வந்து கண்டிப்பாக வந்து ஒயின் ஷாப்பை வந்து மூடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்று என்ன, இந்த மழை வரும்போது கரெக்டாக மழை வரும்போது தான் அந்த நாலாயிரம் கோடியை பற்றி பேசுவாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வந்து சைலண்ட்டாக இருப்பாங்க. எப்போ எந்த பிரச்சனை வருதோ அப்போ வந்து அவங்கள வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க வந்து இவ்வளோ பண்ணாங்க, இதை பண்ணவே இல்லை அப்படின்னு. அந்த ஏன் போன வருஷம் சொன்னீங்க, அதுக்கு சென்டரில் இந்த வருஷம் மழை வரப்போகுதுன்னு எப்படின்னு தெரியும்? சென்டரில் நீங்கள் கேட்டு சால்வ் பண்ணியிருக்கலாமே. எப்போ எந்த பிரச்சனை வருது யார் மேலேயாவது வந்து சாடணும், அவ்வளோதான். இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண காசு என்ன, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண காசு என்னன்னு மட்டும் தான் கேட்குறீங்க தவிர நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சொல்லிட்டு தான் இருக்கீங்களே தவிர நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, உங்கள் தொண்டர்கள் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அதை நாங்கள் பார்த்துட்டே இருப்போம்.